வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைய நாளிலே, அதாவது நிறைய நாளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு பேசும் பொருளாக, ஒரு பேசும் படமாக சமீப நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பெரிய படம் Reecha. இந்த ரீச்சாவிலே நடந்த ஒரு துன்பகரமான சம்பவமா அல்லது ரீச்சாவுடைய இயக்குனர் அல்லது ஓனர் அவர்களுக்கு ஒரு கௌரவ குறைச்சலுக்குரிய சம்பவமா என்றது காலப்போக்கிலே தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அன்றைக்கு ரீச்சாவிலே நடந்த விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமே ஆனால், அவருடைய தான் கொண்டு போன, தன்னுடைய குழந்தைக்காக கொண்டு போன அந்த 2 மிக்சர் பாக்கெட்டுகளை உள்ளுக்கு எடுத்து சென்று சாப்பிடுவதற்கு அனுமதி வழங்கவில்லை என்ற ஒரு பிரச்சனையை இந்த பெரிய ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்றது. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் சரி, ஒவ்வொரு இது சம்பந்தமான புத்திஜீவிகளும் சரி, இது சம்பந்தமான சில விமர்சனங்களும் சில கருத்து முரண்பாடுகளுமான கோரிக்கைகளையே முன்வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுடைய ரீச்சாவுடைய ஓனர் திரு கந்தையா pasakaran அவர்களும் இது சம்பந்தமான ஒரு தன் சார்ந்த விளக்கத்தை அளித்திருந்தார். அந்த விளக்கத்திலே அவர் சில காரசாரமான கருத்துக்களை வெளியிட்டார் என்ற குற்றச்சாட்டுகளும் இந்த இடத்துல இருக்கின்றன. அந்த வகையிலே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களும் சில நபர்கள், சில பேர்கள் இந்த கந்தையா pasakaran அவர்களை குற்றம் சுமத்தி வருகிறார்கள். அதே மாதிரி எங்கிருக்கிறவர்களும் கந்தையா pasakaran அவர்களை குற்றம் சுமத்தி வருகிறார்கள். என்னுடன் கூடி தொலைபேசி ஊடாக தொலைபேசிகளை எடுத்து என்னுடன் கோரியிருந்தார்கள், நீங்கள் இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை கட்டாயம் கொடுங்கள், இது யார் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், நியாயம் இருக்கிறது என்ற ஒரு உங்களுடைய அபிப்பிராயத்தையும் உங்களுடைய ஒரு விளக்கத்தையும் கட்டாயம் தர வேண்டும் என்று சொல்லி எனக்கு புலம்பெயர் தேசத்துல இருந்து 2-3 பேர் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே அதன் அடிப்படையிலேயே இந்த காணொலியை நான் உங்களுக்கு இந்த இடத்திலே தர இருக்கின்றேன். அதுக்கு முன்பாக ரெஜி பிளாக்குக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் வாங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்திட்டு உங்களுடைய உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். அதுக்கு முதல் நாங்கள் என்ன சப்ஜெக்ட், அதாவது என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னால், அன்றைக்கு நடந்த பிரச்சனை என்னவாக இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதாவது ரெண்டு மிக்சர் பை பக்கெட்டுகளை வந்து தன்னுடைய பிள்ளை சாப்பிடுவதற்காக எடுத்து சென்றிருக்கின்றார். வெளியில இருந்த அந்த நபர் வெளியில எடுத்து சென்றார். அந்த காவலாளிகள் அதை நிறுத்தி அதை சோதனை செய்த போது வெளியில் இருந்து உணவுப் பொருட்கள் எதுவும் எடுத்து செல்ல முடியாது. உங்களுக்கு தேவை ஏற்படின் அங்கே இருக்கிற உணவுப் பொருட்களைத்தான் நீங்கள் வாங்கி வாங்கி சாப்பிடலாம் அல்லது பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் என்ற ஒரு அறிவுறுத்தலை அவர் கூறியிருக்கின்றார். அந்த அறிவுறுத்தலை இந்த நபர் வந்து ஏற்க மறுத்து உடனடியாக வெளியிலே சென்று அந்த குப்பை கூடைக்குள் அந்த தன்னுடைய மகனை போடும்படி கூறியிருக்கின்றார். பிள்ளைகளின் மனதிலே விஷத்தை அல்லது நஞ்சை விதைக்காதீர்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இது ஸ்ரீலங்காவிலே மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலேயே இந்த நடவடிக்கைகள், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இருக்குது. எப்படி என்று சொல்லி சொன்னால், இப்ப நாங்கள் இந்தியாவுக்கு போனாலும் சரி, வேறு நாடுகளுக்கு போனாலும் சரி, ஒரு பெரிய ஒரு தியேட்டருக்குள்ள போனால் கூடி அங்க நாங்கள் வந்து பாப்கார்ன் வந்து சாப்பிட முடியும். அங்கே வெளியில இருந்து வேண்டி கொண்டு போக முடியாது. அவர்களுடைய பாப்கார்னை தான் மட்டும் வேண்டி கொண்டு போக முடியும். அதே மாதிரி பெப்சியா இருக்கலாம், இல்லை எது வேறு எதுவாக இருக்கலாம், நாங்கள் அங்க சென்றுதான் அதை வேண்டிக் கொண்டு போக முடியும். அவர்கள் என்ன விலை சொன்னாலும் அதை கொடுத்து தான் நாங்கள் வேண்டி சாப்பிடுகிறோம், வேண்டி சாப்பிடுகிறார்கள். அதுதான் உண்மை. நாங்கள் நிறைய தடவை படம் பார்க்க போயிருக்கிறோம், அந்த இடத்துல அதை நடக்குகிறது. ஏனென்று சொன்னால், சும்மா நோமலாக சொல்ல போனால், நோமலாக 5000 ரூபாய் கொடுத்து விஜயுடைய படத்துக்கு டிக்கெட் எடுத்து போற எங்களுக்கு 800 ரூபா கொடுத்து பெப்சி குடிக்க இயலாது என்று சொல்லி சொல்றது ஒரு விதண்டவாதமான கதை, சரிதானே? மற்றது, ரீச்சாவுக்கு நானும் போக வேண்டும், என்னுடைய பிள்ளையும் போக வேண்டும் என்ற ஆசை அவா உங்களுக்கு வந்தது, தப்பில்லை. எல்லா பிள்ளைகளும் அந்த இடத்திலே பார்க்க வேண்டும், எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமாக விளையாட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய குறிக்கோள். ஆனால் நான் என்னுடைய, அதாவது விரலுக்கேற்ற வீக்கம், நான் என்னுடைய பிள்ளைகளை அந்த இடத்துக்கு கூட்டி செல்ல முடியுமா, அல்லது அந்த என்னுடைய பிள்ளைகள் அந்த இடத்திலே சென்று விளையாடுவதற்கு என்னால் வலிமை இருக்கிறதா என்றதை நான் முதல் யோசிக்க வேண்டும். யோசித்ததுக்கு பிற்பாடுதான் அந்த இடத்துக்கு நான் செல்ல வேண்டும். அது வறுமை இல்லை. அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பொதுநல நோக்கோடு அந்த ரீச்சாவை ஆரம்பிக்கவில்லை. அவரும் ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு வருகிறேன். அவர் ஒரு வியாபார நோக்கத்தோடு ஆரம்பித்திருக்கிறார், அதுதான் மட்டும் விளங்குதானே. உங்களுடைய அவர் வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு ஒரு பொது நோக்கத்தோடு அவர் அதை ஆரம்பிக்கவில்லை. கஷ்டப்பட்ட பிள்ளைகள் வந்தால் விளையாட விட வேண்டும், அல்லது அங்கே அவர் கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு விலை, காசுக்கார பிள்ளைகளுக்கு ஒரு விலை என்றெல்லாம் திரு கந்தையா pasakaran அவர்கள் ரீச்சாவை நடத்தவில்லை. அதுதான் உண்மை. ஆனால் கந்தையா pasakaran வந்து சில கருத்துக்கள், அதாவது வந்து அந்த இடத்திலே சில வார்த்தை பிரயோகங்களை விட்டிருந்தார். கந்தையா pasakaran என்பவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு தொழிலதிபர். ஆனால் அப்படியான ஒரு பெரிய இடத்தில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் மரியாதை மரியாதைக்கு ஏற்ற மாதிரி, அதாவது மக்கள் மதிக்கத்தக்க வகையில் அல்லது மக்கள் ஏற்கத்தக்க வகையில் குழந்தை பிள்ளைகளும் இப்போது ஒவ்வொரு காணொலிகளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே முகம் சுளிக்காமல் நாகரிகமான வார்த்தைகளை பேசுவது காலச்சிறந்தது என்று இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் கூட. அன்று அந்த காணொலியிலே கந்தையா pasakaran அவர்கள் ஒரு அநாகரிகமற்ற வார்த்தைகளையே பாவித்திருந்தார். அவர் ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், அதைவிட ஒரு முன்னுதாரணமாக நடக்க வேண்டியவர், எத்தனையோ பேருக்கு அவர் வேலை கொடுத்திருக்கிறார். அந்த வகையிலே அவரை பின்பற்றுபவர்கள் அந்த இடத்திலே நிறைய பேர் இருப்பார்கள். அப்போ என்னை பின்பற்றுபவர்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பது 100% உண்மையாக இருக்க வேண்டும். நானே ஒரு கேவலமான செயற்பாடுகளை செய்து கொண்டு அல்லது ஏற்க முடியாத செயற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கும் போது எனக்கு பின்னால் இருப்பவர்கள் என்னை சார்ந்து நடக்க வேண்டும் என்பது அது அர்த்தமற்ற செயலாக இருக்கும். தயவு செய்து கந்தையா pasakaran அவர்களே, நீங்கள் அநாகரிகமான பேச்சுக்களை விட்டுவிட்டு உங்களுடைய நீங்கள் என்ன தேவைக்காக இந்த தொழிலை துவங்கினீர்களோ அந்த தேவை அதை மட்டும் பார்த்து கொண்டு போனால் கால சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். இப்படித்தான் பல பேர்கள் பல உருவங்களில் வருவார்கள், பல உருவங்களிலே பல கோணங்களிலே வருவார்கள். எங்கேடா கந்தையா pasakaran அவர்களை வீழ்த்துவோம் என்ற ஒரு கொஞ்சம் குஸ்தி இருக்கும். கந்தையா pasakaran எப்போது தடக்கப்படுகிறார் அந்த நேரம் நாங்கள் முட்டுக் கொடுப்போம் என்ற ஒரு கொஞ்சம் குஸ்தி. பாட்டி எப்ப சாவா, திண்ணை எப்ப காலியாகும் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் குஸ்தி, அப்படியெல்லாம் இருந்து வருகிறார்கள். அதை விட இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அதாவது குழந்தைக்கு நஞ்சை விதைக்காதீர்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். உங்களுடைய பிள்ளை ஒரு மிக்சர் பேக்கெட், அந்த இடத்திலே உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் கூறியிருக்கலாம், அது ஒரு நியாயம் அநியாயம் என்றது ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் கூறியிருக்கலாம், அந்த காவலாளிய அந்த ஐயா சொல்லுகிறார் அல்லது அங்கிள் சொல்லுகிறார், இதை வெளியில் எடுத்து செல்ல வேண்டுமாம், இது அல்லது டேட் போயிட்டது, அந்த குழந்தை பிள்ளை தானே அந்த பிள்ளை டேட் போயிட்டது, அல்லது இந்த இது பாவனைக்கு உதவாதது, நாங்கள் வேறு ஒன்றை வேண்டி சாப்பிடுவோம் அல்லது வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம் என்று அந்த குழந்தை பிள்ளைக்கு சொல்லி இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த பிள்ளைக்கே கூறுகிறீர்கள், அதிலே அங்கே கொண்டு போய் சாப்பிட முடியாது, அவர்கள் குப்பையில போடு, நீயே கொண்டே போடு என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போது கூடி அந்த குழந்தை பிள்ளைக்கு அந்த மிக்சர் பேக்கெட்டை குப்பை தொட்டியில் போடுவதற்கு மனம் இல்லை. அந்த பிள்ளை தயங்கி தயங்கி தயங்கித்தான் இருந்தது. கடைசியிலே அந்த சம்பந்தப்பட்ட நபர் தான் அதை தூக்கி குப்பையிலே வீசி இருக்கிறார். ஆனா அது அந்த ஒரு சின்ன, நான் நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் உடைய மிக்சர் பேக்கெட்டாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தயவு செய்து இப்படியான ஒரு உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, இன்றைக்கு யாழ் மாவட்டத்திலே பல பல முன்னாள் போராளிகளுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பல படித்துவிட்டு இருக்கின்ற எங்களுடைய மகளிர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றன. பல ஐயாக்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அம்மாக்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு Reecha நிறுவனத்தினர் வந்து இந்த வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று புலம்பெயர் தேசத்திலிருந்து நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது கந்தையா pasakaran விட அதிகம் பணம் வைத்திருக்கிறவர்களாம் இருக்கிறார்கள். ஆனால் ஸ்ரீலங்காவிலே வந்து எங்களுடைய தமிழர் தாயகத்திலே வந்து தங்களுடைய முதலீடுகளை முதலீடு செய்வதற்கு பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள். நீங்கள் எல்லோருமே, நான் கூடுதலாக சொல்ல என்றால், விடுதலை புலிகளின் பேரை வைத்து காட்கிடைக்க வேணும் என்று சொல்லி எடுத்தவர்கள் தான் நிறைய பேர். ஏன் இன்று வரைக்கும் விடுதலை புலிகளின் சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு விடுதலை போராட்டத்திலே விடுதலை போராளிகளாக போராடி விழுப்புணடைந்த போராளிகள் இன்று விறகு வெட்டி சீவிக்கிற ஒரு நிலைக்கும் பிச்சை எடுக்கிற நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சாதாரணமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரையும் அல்ல, ஒரு சிலர்கள் இந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இருக்கிறார் என்று கூறிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு மாத்திரம் இந்த கதையை சொல்லுகிறேன். உங்களோட பெயர்களில் இருக்கிற சொத்துக்கள் யாராவது ஒரு தடவையாவது பறிமுதல் நடந்து விடுமோ என்ற பயத்தில தான் நீங்கள் விடுதலை புலிகளின் தலைவர் இருக்கிறார் என்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் எது உண்மை, எது நடந்தது என்று சொல்லி இந்த உலகில் வாழும் தமிழர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதைவிட முக்கியமாக இந்த நடப்பாண்டிலே இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கும் தெரியும், விடுதலை புலிகளின் தலைவர் இருக்கிறாரா இல்லையா, கடைசி யுத்தத்தில் என்ன நடந்தது என்று சொல்லி நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்துக்கும் வடிவாக தெரியும். இதை யாரும் கேலித்தனமாக கேலிக்கூத்தாக ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அங்கிருந்து கொண்டு விடுதலை புலிகளுடைய காசுகளை எல்லாத்தையும் வைத்து சேமித்து நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் அதில் குளிர்காய்ந்து கொண்டு சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு இருந்து கொண்டு இங்கு அவருக்கு அந்த காசு, அதாவது கந்தையா pasakaran அவர்களிடம் இந்த காசு எப்படி வந்தது, எப்ப என்ன மாதிரி வந்ததுன்றது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவருக்கு எப்படி வந்திருந்தாலும் கூட அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இன்று கந்தையா pasakaran அவர்கள் 500 பேருக்கு வேலை கொடுக்கிறார். இன்று 500 பேருக்கு வேலை கொடுக்கிறது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இதை நீங்கள் யாராவது எப்படியாச்சும் புரிந்து கொண்டாலும் பரவாயில்லை, இல்லை நீங்கள் என்னை எப்படி நினைத்தால் கூட பரவாயில்லை, அல்லது இவ்வளவு காலம் வேறு ஏதோ எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தீங்கள், இப்போது இவர் கந்தையா பாஸ்கரனுக்கு செம்பு தூக்குகிறார் என்று கூடி கொஞ்சம் பேர் சொல்லுவீர்கள்.
அதுக்கு கூடி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கந்தையா pasakaran என்பவர் உண்மையிலேயே தமிழர் தாயகத்திலே, தமிழர் தேசத்திலே அவர் ஒரு மதிக்கப்பட வேண்டியவர். ஏன் என்று சொல்லி சொன்னால், யாரும் செய்யாத ஒரு வேலையை, யாரும் செய்ய முன்வராத ஒரு வேலையை கந்தையா pasakaran அவர்கள் செய்து வருகிறார். இன்று அந்த 500 பேரும், 500 பேர் மட்டும்தான் உங்களோட கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த 500 பேரும் அங்கே வேலையை அமர்த்தப்பட்ட பிறகு, வேலைக்கு அமைத்தப்பட்ட பிறகு எத்தனை பேர் உயிர் வாழ்கிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு படிக்கிறார்கள். இன்றைக்கு 500 பேருக்கு அவர் சம்பளம் கொடுக்கிறார். ஆனால் அவருடைய 500 பேருடைய குடும்பம் பயன்பெறுகிறது. 500 பேருடைய அண்ணன், தங்கை, தாய், பிள்ளைகள் எல்லாரும் படிக்கிறார்கள். வேலைக்கு போக முடியா இருந்தவர் வேலைக்கு போகிறார். டியூஷன் ஃபீஸ் கட்ட தெரியா இல்லாதவர்களுக்கு, அந்த வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த Reechaவிலே வேலை செய்கிற நபரிடம் சம்பளம் வாங்கி அவர் அந்த வேலையை செய்கிறார். ஆனபடியாலே இந்த 500 பேர் வேலைக்கு அமர்த்தினதுக்கு பிறகு இன்று எத்தனையோ பேர் நிம்மதியாக மூச்சு விடுகிறார்கள், நிம்மதியாக சாப்பிடுகிறார்கள், நிம்மதியான, அதாவது மற்றவர்கள் மதிக்கத்தக்க உடுப்பு உடுக்குகிறார்கள். நகை, பொன், பொருள் எதுவுமே தேவையில்லை. மற்றவர்கள் எங்களை மதிக்க வேண்டும், அதே மாதிரி நாங்கள் வாழ வேண்டும் என்று கூடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். இந்த எங்களுடைய தமிழர் தாயகத்திலே இன்றைய இந்த காலப்பகுதியிலே எல்லாரும், அதாவது கடவுளாலே கைவிடப்பட்டவர்களாக இருந்தவர்களாம் தமிழர்கள். அந்த வகையிலே கந்தையா pasakaran அவர்கள் இப்படி ஒரு Reechaன்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு 500 பேரை கொண்டு நடத்துவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் 500 பேரையும் தமிழர்களை வழிநடத்துவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, வவுனியாவிலே கடைசியாக, அதாவது கடைசி யுத்தங்கள் முடிவடைந்த பிறகு வவுனியாவிலே வந்து எங்களுடைய மக்கள்கள் அங்க தங்க வைக்கப்பட்டார்கள். தங்க வைக்கப்பட்ட பிறகு எங்களுடைய மக்கள் அதாவது காலையிலே அல்லது மாலையிலேயுமே பான் லைன்ல நின்றுதான் பான் வேண்டணும். அப்ப அந்த பான் வேண்டும் போது சண்டை, ஒரு லைன்ல நின்று ஒழுங்கா லைன்ல நின்று வர மாட்டார்கள். அப்ப சண்டை, ஒரே சண்டை. அப்போது ஒரு அங்கே இருந்த ஒரு ஆர்மி கொமாண்டர் ஒருவர் கூறினார், இப்பத்தான் விளங்குது பிரபாகரன் உங்களை எப்படி எல்லாம் கட்டி அவிழ்த்திருப்பாரோ, பிரபாகரன் எப்படிப்பட்ட தலைவன் என்று இப்பத்தான் தெரிகிறது என்று சொல்லி அந்த இடத்திலே அந்த ஆர்மி இராணுவ தளபதி கூறியிருந்தார். அதே மாதிரி தான். ஆனால் எங்களுடைய 500 பேர் கொண்ட ஒரு தமிழ் ஆக்களை வைத்து வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த நிறுவனத்தை தமிழர்களை மட்டும் இயக்கி கொண்டு செய்கிறது ஒரு அதாவது சுலபமான காரியம் அல்ல. இதை நான் யாரும் குறை கூற வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் கந்தையா pasakaran அவர்கள் செய்தது தவறு, விரும்பினால் வாங்கள், விருப்பம் இல்லாட்டி போங்கள் என்று கூறியிருந்தார். அப்படியான நாகரிகமற்ற வார்த்தைகளை விடாமல் இருந்தால் கால சிறந்தது. அவர் வந்து, நான் ஏன் அவருக்கு இந்த கதையை சொல்லுகிறேன் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் இனிவரும் காலங்களிலும் சரி, இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கும் ஒரு தொழிலதிபராக திகழ்கிறீர்கள். உங்களுக்கு வேலை செய்கிறவர்களுக்கு நீங்கள் ஒரு சில நேரத்திலே கடவுளாக கூடி தெரிவீர்கள் அந்த அந்த அவர்களுக்கு. ஏனென்றால் அவருடைய எஜமானாக நீங்கள் செயல்படுகிறீர்கள். அந்த வகையிலே நீங்கள் இப்படியான அநாகரிகமற்ற வார்த்தைகளை வீசுவதால் அந்த உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவர்களும் அதை பின்தொடர வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தான் நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய இந்த இன்றைக்கு கந்தையா pasakaran அவர்களுக்கு நடந்தது ஒரு சின்ன பிரச்சனை. நான் ஒரு தெளிவில்லாத ஒரு எனக்கு தெளிவில்லாத ஒரு விஷயத்தை உங்களிடம் கேட்கிறேன். இந்த ஒரு மிக்சட் பேக்கெட் பிரச்சனையை என்ன தேவைக்காக இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக கொண்டு வர வேண்டும்? இதுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இந்த கந்தையா pasakaran அவர்கள் இந்த ரீச்சாவை நடத்துவதற்காக யார் முதுகில் நோகிறது? என்ன தேவைக்காக இவ்வளவு ஒரு பிரச்சனைக்காக இவ்வளவு ஒரு பூதாகரமாக இந்த பிரச்சனையை கொண்டு வாருகிறீர்கள்? ஓரளவுக்கு கந்தையா pasakaran என்றவர் சின்ன பிள்ளை அல்ல. அவர் உங்களை மாதிரி எத்தனையோ பேரை கண்டு வந்திருப்பார். ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த சலசலப்புக்கெல்லாம் கந்தையா pasakaran அவர்கள் சோர்ந்து போவர் அல்ல என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் யார் பக்கம் நிற்பார்கள் என்று மக்கள் தீர்மானிப்பார்கள். தயவு செய்து Reecha மாதிரியான நிறைய ரீச்சாக்கள் தமிழர் தாயகத்திலே வர வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய அன்பான உறவுகள் இந்த எங்களுடைய தமிழர் தாயகத்தை உங்களுடைய இடங்களுக்கு வந்து இப்படியான பெரிய பெரிய நிறுவனங்களை தழுவ வேண்டும். பெரிய பெரிய நிறுவனங்களை தழுவி அந்த இடத்திலே எங்களுடைய முன்னாள் போராளிகளை, விழுப்புணடைந்த போராளிகளை, அதாவது விழுப்புணடைந்த போராளிகளுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்ற தேவையான, அவர்களுக்கு ஏற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைகளையும் தொழில் இதுகளையும் கொடுக்க வேண்டும் என்றதை இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இந்த நேரத்திலே நாங்கள் ரீச்சாவுடைய ஓனர், அதாவது அவருக்கு கந்தையா pasakaran அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஒரு விஷயத்தை சொல்ல இருக்கின்றேன் என ஒரு அன்புரிமையுடன் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எங்களுடைய முன்னாள் போராளிகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும், அதைவிட மாற்றுத்திறனான முன்னாள் போராளிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும், அவர்களுக்கான தொழில்நுட்ப அதாவது வந்து அவர்களை வைத்து என்ன தொழில்களை செய்யலாம் என்றதை தேடி அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறி நிற்கின்றேன். கட்டாயம் இந்த காணொலி கந்தையா pasakaran அவர்கள் பார்ப்பாரோ தெரியவில்லை. ஆறாவது உறவுகள் இருந்தால் அவர் பார்ப்பதற்காக தயவு செய்து பகிர்ந்தளிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். தயவு செய்து எங்களுடைய முன்னாள் போராளிகளை மனதில் நினைத்து கொண்டு அவர்கள் எமது மண்ணுக்காக போராடி அவர்கள் கடைசியில் விழுப்புண்ணுடைந்து இன்று தங்களை தாமே பார்க்க முடியாத அளவுக்கு, தங்களை குடும்பங்களை கொண்டு செல்லாத முடியாத அளவுக்கு ரோட்டிலே விறகு கட்டுகிறார்கள், கோயில் வழி பிச்சை எடுக்கிறார்கள், நிறைய குற்ற செயல்கள் புரிந்திருக்கிறார்கள். இயலாத கடைசி கட்டத்திலே நிறைய குற்ற செயல்களையும் அவர்கள் புரிந்து வருகிறார்கள் என்பது உண்மையான விடயம். தயவு செய்து புலம்பெயர்த்தில் இருக்கிற எங்களுடைய டயஸ்போராக்கள் தயவு செய்து இதுகளை கருத்தில் கொண்டு கந்தையா pasakaran அவர்களை தேவையில்லாமல் விமர்சிப்பதை விட்டுவிட்டு, கந்தையா pasakaran மாதிரி வடகிழக்கிலே உங்களுடைய முதலீடுகளை செய்யுங்கள். எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குங்கள். இப்படியான சில முறைகேடான சம்பவங்கள் வராமல் பாருங்கள். ஆனால் அதில் குறிப்பிட்டிருந்தார்கள், வெளியிலே பெப்சி 400 ரூபாய், 1 லிட்டர் பெப்சி 400 ரூபாய், உள்ளுக்கு 1000 ரூபாய் என்று சொல்லி. அந்த குறிப்பிட்ட நபரிடம் நான் கேட்கிறேன், உங்களுக்கு தெரியும் தானே வெளியிலே 400 ரூபாய், உள்ளே 1000 ரூபாய், இது எல்லாம் தெரிந்து கொண்டுதான் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கொண்டு ரீச்சாவுக்குள் நுழைகிறீர்கள். ரீச்சாவுக்குள் நுழையும் போது உங்களுக்கு எல்லாமே தெரியும், அங்கே அதிகமான விலை. அங்க போக விட்டுட்டு குத்துது குடையுது என்று சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களாலே அந்த இடத்துக்கு போக முடிந்தால் போங்கள். ரீச்சாவுக்கு கட்டாயம் போகத்தான் வேணும் என்று சொல்லி ஏதாவது இருக்காங்க. விரும்பினா போங்களப்பா, உங்களால முடிந்தால் நீங்கள் போங்கள், உங்கள் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அங்க செல்லுங்கள். கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகள் அங்க சென்றால்தான் ALA pass பண்ணுவார்கள் அல்லது OLA pass பண்ணுவார்கள். ரீச்சாவுக்கு சென்றால்தான் அவர்கள் யூனிவர்சிட்டி போவார்கள் என்று அல்லத்தானே. அது ஒரு பொழுதுபோக்கு மையம். விரும்பினால் போங்கள். உங்களாலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு அங்கு சென்று செலவழிப்பதற்கு பலு இருக்கிறதா, தகுதி இருந்தால் கூட்டி செல்லுங்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விமர்சிப்பதை விட்டுவிட்டு வேலையை பாருங்கள். அந்த சம்பந்தப்பட்ட அண்ணா அவர்களுக்கும் இந்த அண்ணாவா தம்பியா தெரியவில்லை, அவருக்கும் இந்த இடத்திலே கூறி செல்கிறேன். எங்களுடைய தராதரங்களை வைத்தே நாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். எல்லோரும் KFC போகிறாங்கன்றதுக்காக நானும் போக முடியாது. என்னுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, என்னுடைய கை எவ்வளவுக்கு இருக்கிறதுன்றது நான் தான் முடிவெடுக்க வேண்டும். எல்லாரும் போய் KFCல சாப்பிட்றதுக்காக நானும் எனது குடும்பத்தை கூட்டிக் கொண்டு KFCயில் சாப்பிட முடியாது, தயவு செய்து. ஆனால் என்ற பிள்ளைக்கு KFC சாப்பிட ஆசையா இருக்கும், ஆனால் என்னுடைய நிலைமை அந்த அளவுக்கு அல்ல. அதை நான் அவருக்காக குத்தி காட்டவில்லை, அவரை குற்றம் சுமத்தவில்லை. தயவு செய்து சில யதார்த்தமான விடயங்களையும் புரிந்து செயல்படுங்கள் என்பதில் கூறிக்கொண்டு, இதில் ஏதாவது நான் தவறாக கதைத்திருந்தால் மன்னிக்க வேண்டும். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் RK Reji.